நிசார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நான் புதுச்சேரியை சேர்ந்தவன், என்னுடைய மனைவி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நாங்க திருமணமாகி புதுச்சேரியில இருக்கோம். என்னுடைய மனைவி கடந்த தேர்தலில் புதுச்சேரியில தான் வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இப்ப நாங்க எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது என்னுடைய மனைவிக்கான ஃபார்ம்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல அவங்களுடைய அம்மாவினுடைய பெயர் இருந்திருக்கு. அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பெயரை நாங்க அதுல கொடுக்கலாமா, அந்த நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. நிச்சயமாக கொடுக்கலாம். இது புதுச்சேரி தமிழ்நாடு வெவ்வேறு மாநிலம் அப்படிங்கறதுனால வராதோ அப்படிங்கிற கன்ஃபியூஷனே வேணாம். இந்தியா முழுக்க எந்த மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்குமான அந்த எஸ்ஐஆர்ல யாருடைய பெயர்கள்லாம் இருக்கோ அவங்களுடைய பிள்ளைகள் அந்த பெயர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இது தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா அப்படின்னு கிடையாது. பீகார்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த தரவுகள் எல்லாம் நீங்க இந்தியர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையிலான தரவுகளாக தான் தேர்தல் ஆணையம் கன்சிடர் பண்றாங்க. அதனால மாநில எல்லைகளை நீங்க கருத்துல கொள்ள வேணாம். மனைவி அப்படிங்கிறதுக்காக கணவனுடைய அந்த தகவல்களை எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மனைவியாகவே இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய தாத்தா பாட்டிகளுடைய பேரை தான் அந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது அவசியம்.